Hello friends, welcome to our channel. கீரை தண்டு வச்சு ஒரு டேஸ்ட்டாக ஒரு ஹெல்த்தியான பொரியல் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த பொரியலுக்கு அரைக்கீரையோட தண்டு மட்டும் எடுத்திருக்கேன். கூடவே 2 கேரட்டை கட் பண்ணி எடுத்துக்கலாம். மீடியம் சைஸாக 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். பச்சை மிளகாய், காஞ்ச மிளகாய், 2-3 பல் பூண்டு, தேங்காய் துருவல் எடுத்துக்கலாம். ஒரு வாணலில் எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் காஞ்சதும் ஒரு ஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துடலாம். ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, 2-3 பூண்டு சேர்த்துடலாம். இதை லைட்டாக வதக்கி விடலாம். நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், பச்சை மிளகாய், காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயம்லாம் நல்லா வதங்கட்டும். இந்த பொரியலை நான் அரைக்கீரை தண்டில் செஞ்சுருக்கேன். நீங்கள் சிறுகீரை, அரைக்கீரை, பொன்னாங்கண்ணி கீரை எந்த கீரை தண்டில் வேணால் செய்யலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கீரை தண்டும் கேரட்டும் சேர்த்துடலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துடலாம். மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இதை நல்லா வதக்கி விடலாம். ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்கி விடலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்கி விடலாம். இது லைட்டாக வதங்கினதும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மூடி போட்டு நல்லா வேக வச்சிடலாம். நமக்கு பொரியலுக்கு காய் எவ்வளோ வச்சுருக்கோமோ அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு 1/4 டம்ளரோ இல்லை அரை டம்ளரோ தண்ணி சேர்த்துக்கலாம். திறந்து பார்க்கலாம். அடிக்கடி திறந்து பார்த்து நல்லா கிளறி விடலாம். தண்ணியெல்லாம் நல்லா ட்ரை ஆகி கேரட்டும் கீரை தண்டும் நல்லா வேகணும். அந்தளவுக்கு நல்லா வேக வச்சிடலாம். தண்ணியெல்லாம் நல்லா ட்ரை ஆயிடுச்சு. இப்போ தேங்காய் துருவல் சேர்த்துடலாம். கேரட் கீரை தண்டு எல்லாமே வெந்துருச்சு. நம்ம தேங்காய் துருவல் சேர்த்து நல்லா கிளறி விட்டுடலாம். ரொம்ப டேஸ்டான கேரட் கீரைத்தண்டு பொரியல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். Thank you.